கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? நண்பர்கள் நமக்கு இருந்தா ஆபத்துல அவங்க நமக்கு உதவணும். When we have friends, they have to help us when we are in trouble. இல்லைனா அப்படிப்பட்ட நண்பர்கள் நமக்கு இல்லாமல் இருக்கிறதே நல்லது. Otherwise, we need not have friends who will not help us when we are in trouble. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. Proverbs 17:17. A friend loves at all times and a brother is born for adversity. நீதிமொழிகள் 17:17. சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? ஒரு நண்பன் நம்மளை எல்லா காலத்திலும் சிநேகிப்பானா. See what the Bible says? A friend will love us throughout our life. அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையோட ஏற்ற இறக்கங்களில் நண்பர்கள் நம்ம கூட இருக்கணும். That means our friend should be with us in all our ups and downs of life. இது நமக்கு தெரிஞ்ச கதை தான். ஆனாலும் இப்போ உங்களுக்கு அதை ஞாபகப்படுத்துகிறேன். This is a well known story, but I will remind it to you today. இரண்டு நண்பர்கள் காட்டு வழியாக நடந்து போயிட்டு இருந்தாங்களாம். Two friends were walking inside a forest. அப்போ எதிரில் ஒரு பெரிய கரடி வந்துதாம். A big bear came in the opposite direction. ரெண்டு பேருக்குமே ரொம்ப பயமாக இருந்தது, என்ன செய்யறதுன்னு தெரியல. Both were very scared. They did not know what to do. ஒரு நண்பனுக்கு மரம் ஏற தெரியும், இன்னொருத்தனுக்கு தெரியாது. One friend knew how to climb a tree, but another did not know how to climb trees. அதனால அந்த மரம் ஏற தெரிஞ்ச நண்பன், நான் தப்பிச்சுக்கிறேன் நண்பா, நீ எப்படியாவது தப்பிச்சுக்கோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஒரு பெரிய மரத்து மேலே ஏறிட்டான். So the friend who knew to climb trees said to his friend, I will climb this tree and escape. You also escape somehow. அவன் மரம் ஏறின பிறகு கீழே நின்ன நண்பனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. After he climbed the tree, the friend who was standing did not know what to do. அவன் திடீர்னு யோசிச்சான், நம்ம கீழே அப்படியே இறந்த மாதிரி படுத்திருந்தா ஒருவேளை கரடி நம்மளை விட்டுட்டு போயிரும்ன்ட்டு கீழே படுத்துட்டான். He thought for a minute and thought, maybe if I lie down as if I am dead, the bear will let me.
அந்த நண்பன் கீழே படுத்துக்கிட்டான், இறந்து போன மாதிரி அசைவே இல்லாமல். The friend lie down on the ground without moving. கரடி மெதுவாக இவன் கிட்ட வந்தது, அவனை மோப்பம் பார்த்துச்சு, அப்படியே நடந்து போயிடுச்சு. The bear came near him, smelt around him and walked away. கொஞ்ச நேரத்தில் மரத்தில் இருந்த நண்பன் கீழே இறங்கி வந்து தன்னுடைய நண்பன் கிட்ட கேட்டான். After some time, the friend who was on the tree came down and asked his friend, கரடி உன்கிட்ட வந்து எதுவும் சொல்லுச்சா இல்லை என்ன பண்ணுச்சு அப்படின்னு. Did the bear say anything to you or did it do anything to you? அதுக்கு கீழே நின்ன நண்பன் சொன்னான், அந்த கரடி என் காதில் வந்து இந்த நட்பை உடனே உடச்சிருன்னு சொல்லிச்சுன்னு. The friend said, the bear told me to break this friendship immediately. அப்படி சொல்லிட்டு அவன் தனியாக நடந்து போயிட்டான். He said so and started walking alone. ஆபத்தில் உதவுறதுக்கு நண்பர்கள் இல்லைன்னா அவங்கள நம்ம நட்பு வட்டாரத்தில் வச்சுக்கிறது சரியில்லை. If our friends are not helping us when we are in trouble, it is better to send them out of our friendship circle. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.